வேஸ்ட்டாக தூக்கி போடுற டப்பாவை வச்சு இவ்வளோ செய்ய முடியுமான்னு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குங்க. வாங்க அது என்னென்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப் வந்து இந்த மாதிரி வேஸ்ட்டான பாக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக தூக்கி போடாதீங்க. இது வந்து ஹிமாலயா பேபி சோப் வாங்கின பாக்ஸ் தான். இதை வந்து இந்த மாதிரி உள்ளே இன்சர்ட் பண்ணி டேப்பை போட்டு ஃபுல்லாக நல்லா ஒட்டி விட்டுருங்க. ஒரு சூப்பராக சிம்பிளான ஆர்கனைசர் நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த சோப்பு பாக்ஸ் நம்ம ஒட்டுறதுக்கு முன்னாடி இந்த டேப் வந்து நம்ம ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னா இதை எடுக்கிறதுக்கே ரொம்ப சிரமப்படுவோம். இந்த மாதிரி பென்சிலில் வச்சு கீறிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அது எந்த இடத்துல இருக்குதுன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பென்சில் மட்டும் இருந்தால் போதும், செல்லோ டேப் ஒட்டிகிட்டு இருந்தாலும் நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். இந்த மாதிரி அடியில் வந்து நான் ஃபஸ்ட்டு ஒட்டி விட்டுறேன். இந்த மாதிரி ஒட்டினதும் டேப்பை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பென்சில் வச்சு கட் பண்ணிங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு டைம் நம்ம ஒட்டுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பென்சில் இல்லைங்க, உங்கள்கிட்ட சேஃப்டி பின் அல்லது சின்ன ஊக்கு அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி பின் வச்சு க்ளோஸ் பண்ணலாம் டேப்பை. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு டபுள் சைடு டேப்பை இந்த பாக்ஸில் நான் ஒட்டி விட்டுறேன். இதை வந்து நான் என்னுடைய பீரோவில் இந்த மாதிரி ஒட்ட போகிறேங்க. இந்த பாக்ஸை நம்ம அப்படியே கொண்டு போய் வச்சோம் அப்படின்னா துணிக்கு நடுவில் எங்கே போயிருச்சோ அப்படின்னு சொல்லி தேடணும். இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டிங்க அப்படின்னா இந்த கர்ச்சீஃப்லாம் போட்டு வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கர்ச்சீஃப் மட்டும் இல்லை, உங்களுடைய ஏடிஎம் கார்டு அல்லது ஏதோ ஒரு ரேஷன் கார்டு அந்த மாதிரி கார்டுங்க போட்டு வச்சுக்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு அதிகமாக எது தேவைப்படுமோ அதை வந்து இந்த மாதிரி பாக்ஸுக்கு முன்னாடி போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எடுக்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சோப்பு பாக்ஸ் எவ்வளோ இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக அழகாக நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி ஊதுபத்தி பாக்ஸ் தாங்க எடுத்திருக்கேன். இந்த பாக்ஸை நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா நம்ம ஓப்பன் பண்ண பகுதியை வந்து இந்த மாதிரி செலோ டேப்பை போட்டு நல்லா கிரிப்பாக ஒட்டி விட்டுருங்க. இதே மாதிரி பேஸ்ட்டு பாக்ஸ்லேயும் நான் வந்து ஒரு உண்டியல் மாதிரி செஞ்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. உங்கள்கிட்ட வேஸ்ட்டான இந்த மாதிரி அட்டைப்பெட்டி இருந்துச்சு அப்படின்னா வீட்டுக்கு உபயோகமான பொருட்களாக மாற்றிடலாம். நம்ம சேனலில் நிறைய டிப்ஸு, நிறைய reuseideas, நிறைய kitchentips சொல்லியிருக்கேன். மறக்காமல் எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே பட்ஜெட் லோவான டிப்ஸ் தான். எதுவுமே நம்ம காசு போட்டு வாங்கி செய்யணுன்ட்டு அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி நல்லா ஒட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி சைடில் இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி விட்டுருங்க. இது எதுக்காக அப்படின்னா நம்ம க்ரையான்ஸ் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க ஸ்டார்டிங்கில் அதோடைய அட்டைப்பெட்டியெல்லாம் பத்திரமா வச்சுருப்பாங்க.
போக போக அது எல்லாமே கிழிஞ்சு போயிடும். அதுக்கு இந்த மாதிரி நடுவில் இந்த மாதிரி ஒரு கீறல் போட்டு இந்த மாதிரி க்ரையான்ஸ் அடுக்கி கொடுத்தோம் அப்படின்னா நீட்டாக அழகாக இருக்கும், எங்கேயுமே மிஸ் ஆகாது. வீட்டில் அவங்க கலர் அடிக்கணும் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு வேணுங்கிற கலரை எடுத்து சூஸ் பண்ணி அடிச்சுக்குவாங்க. ட்ராயிங் பண்ணும்போது அவங்களுக்கு வேணுங்கிற கலரை ஒவ்வொன்றா வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சில்ட்ரன்ஸுக்கு நீங்கள் இந்த மாதிரி க்ரையான்ஸ்லாம் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து வேஸ்ட்டான ஊதுபத்தி பாக்ஸில் இப்படி கூட செய்யலாங்க. நடுவில் கொஞ்சம் கேப் மட்டும் விட்டுட்டு இன்னொரு பக்கமும் இதே மாதிரி கீறல் போட்டு நான் அடுக்கி விட்டுட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக அழகாக இருக்குன்னு. நான் நடுவில் ஏன் கீறல் போடலை அப்படின்னா நடுவில் ஃபுல்லாக போட்டுட்டோம் அப்படின்னா க்ரையான்ஸ் எல்லாம் ஒன்றோடு ஒன்றா சாஞ்சிரும். இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். அவங்க எடுத்து டிராயிங் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. இந்த டிப்பு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம சில்ட்ரன்ஸுடைய பென்சில், பேனா இந்த மாதிரி நிறைய வாங்கி வச்சுருப்போம். நம்ம அடிக்கடி கடைக்கு போக வேணான்னு சொல்லிட்டு இதை எப்படி நம்ம ஆர்கனைஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் போட்டு நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி பென்சில்லாம் வாங்கணும் அப்படின்னா இந்த பென்சில் பாக்ஸு, இவங்களுக்கு தேவைப்படுற ஸ்டிக்கர்ஸு அது எல்லாம் இப்படி நம்ம ஆர்கனைஸ் பண்ணி ஒரே இடத்துல வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம எடுக்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி வேஸ்ட்டான கேலண்டரில் நான் இந்த மாதிரி ஏ ஃபோர் ஷீட்டை ஒட்டி எடுத்திருக்கேங்க. ரொம்பவே சிம்பிளான மெத்தடு. இந்த மாதிரி படம்லாம் போட்டுருந்துச்சு அப்படின்னா நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். நம்ம கேலண்டர் வச்சு எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி ஒரு வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கேன். அதையும் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இது எதுக்காக ரெடி பண்ணது அப்படின்னா குழந்தைங்களுக்கு எழுதுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பென்சிலும் ஒரு எரேசர் கொடுத்துட்டா போதும், அழகாக எழுதி விளையாடுவாங்க. ரொம்பவே சிம்பிளான மெத்தடு, ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடிக்கடி வீட்டில்
இல்லை செவுத்துலையெல்லாம் கிறுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி காலண்டரில் இந்த மாதிரி ஒரு பேப்பரை ஒட்டி கொடுத்தீங்க அப்படின்னா அழகாக இதுலேயே கிறுக்கி விளையாடுவாங்க. இது வேணும்னா நம்ம எரேஸ் கூட பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க, ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இதே காலண்டரில் இப்படியும் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். டூ இன் ஒன்னாகவும் யூஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா நம்ம புக்குங்களுக்கெல்லாம் போடுற அட்டை இருக்கு இல்லைங்க, அந்த அட்டையை வந்து இந்த மாதிரி மேலே வச்சு ஃபுல்லாக ஒட்டி விட்டுற போகிறேன். இந்த மாதிரி அட்டை இல்லை அப்படின்னா சாரீ வாங்கினதுக்கு இந்த மாதிரி கவர் கூட கொடுப்பாங்க, அதை கூட நீங்கள் ஒட்டி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கவரை வச்சு நம்ம மேலே நல்லா செலோ டேப்பை போட்டு ஃபுல் பக்கமும் நல்லா கவர் பண்ணி நல்லா இழுத்து ஒட்டி விட்டுடலாம். இது எதுக்காக அப்படின்னா நம்ம பென்சில் எழுத கொடுத்தோம்ல, அடிக்கடி எரேஸ் பண்ணுறதுக்கு சங்கடப்படுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி பாலித்தீன் கவரை மேலே ஒட்டி கொடுத்துருங்க. இதுக்கு வந்து ஸ்கெட்ச் வாங்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீட்டாக அழகாக அவங்களுக்கு வேணுங்கிறத வரைஞ்சிக்குவாங்க. அழகாக ஒரு துணியை வச்சு கூட நம்ம அழிச்சிக்கலாங்க. ரொம்பவே சிம்பிளான மெத்தடு. நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற காலண்டரை இப்படி கூட செய்யலாம். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுவும் ஸ்கெட்செல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னாலே ஆர்வமாக எழுதுவாங்க.
குழந்தைங்க ஸ்கூல் லீவ் முடிஞ்சிட்டாலும் அவங்க எழுதணும் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வேஸ்ட்டான கேலண்டரில் இந்த மாதிரி ஒட்டி கொடுங்க. ஈஸியாக வீட்டில் உட்காந்து ட்ராயிங் இந்த மாதிரி படிச்சுட்டு இருப்பாங்க. ஃபோன் கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், ஒரு ஈர துணியை வச்சு தொடச்சோம் அப்படின்னா நீட்டாக அழகாக போயிடும். நான் என்னுடைய சில்ட்ரன்ஸுக்கு கொடுத்தேன். அழகாக உட்காந்து பேட்ஸ் நேம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பிடிச்சதை எழுதி ட்ராயிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்பவே ஒரு சிம்பிளான மெத்தடு. இதை வந்து நீங்கள் எக்ஸாம் பேடாக ஸ்கூலுக்குமே கொடுத்து விடலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பு. பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி வேஸ்ட்டான நம்ம மாவெல்லாம் வாங்குகிறோம், சர்க்கரை வாங்குகிறோம், பருப்பு வாங்குகிறோம், அதோடைய கவர் இருந்துச்சு அப்படின்னா இதில் நம்ம புதினா, மல்லித்தழை இந்த மாதிரி போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பாலித்தீன் கவரில் போட்டு வைக்கிறனால ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இதே மாதிரி இருக்கும். இந்த மாதிரி போட்டுட்டு மேலே ஒரு கேரி பேக், ஃபுல்லாக கேரி பேக் பத்தலை அப்படின்னா இதுக்கு மேலே ஒரு கேரி பேக் போட்டு வச்சு ஸ்டோர் பண்ணி பாருங்கள். ரொம்ப நாளைக்கு மல்லித்தழை, புதினா எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தடு. அவசரமாக இதை ஆஞ்செல்லாம் வைக்க டைம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வச்சிங்கனாலும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து ஆயில் எல்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை இந்த மாதிரி ஒரு தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைங்க. இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா நமக்கு லீக்கேஜ் ஆனாலுமே வந்து மல்லிகை ஜாமானும் ஃபுல்லாக மிக்ஸ் ஆகாது. நம்ம வாங்கின எல்லா மல்லிகை ஜாமானத்துலேயும் ஆயிலை போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு பேக்கெட் லீக் ஆனாலும் மற்ற எல்லா ஜாமானத்துலேயுமே வந்து எண்ணெய் வந்துடும். அது அதுக்காக எப்போவுமே வந்து ஆயில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தடு, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம இந்த மாதிரி ரைஸ் குக்கர், மிக்சி எல்லாம் ஒன்றா வச்சுருக்கும் போது இந்த ரைஸ் குக்கரோட ஒயர் வந்து எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகுது அப்படின்னா நம்மக்கிட்ட வேஸ்ட்டாக யூஸ் பண்ணாத கேட்ச் கிளிப் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நீட்டாக அழகாக இந்த ரைஸ் குக்கரை ஆர்கனைஸ் பண்ணி இந்த ஒயருக்கு போட்டு விட்டுடலாங்க. ரொம்ப பார்க்குறதுக்கு நீட்டாக அழகாகவும் இருக்கும். எல்லா பக்கமும் சிக்கு விழுந்த மாதிரி இருக்காது. ரொம்பவே ஒரு சிம்பிளான டிப்புங்க. நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட்டாக தூக்கி போடுற உடஞ்சி போன கிளிப் இருந்தாலும் அதை வந்து இந்த மாதிரி ஒயர் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்மளுடைய மிக்சி ஒயர் நீளமாக இருந்து ஃப்ளக்கு வந்து மேலே வந்து பக்கமாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து இந்த மாதிரி ஒரு சுருட்டு சுருட்டி இந்த மாதிரி கிளிப்பு போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா ரொம்ப சிக்கு விழுந்த மாதிரி இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி இந்த வீடியோவை நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.